ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Choco Vlogs. நாங்கள் இந்த காணியில் என்ன பார்க்க போகிறோம்டா, வவுனியாவில் வந்து செம வெயிலுங்க. இலங்கையில் வவுனியாவில் வந்து கொளுத்துது வெயில். வெளியே போனால் வேர்த்தோடுது. இப்போ இந்த நாளில் இப்போ கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கலான்னு பார்த்தா அதே எவ்வளோ காலத்தான் குடிச்சிட்டு இருக்குது, அடிச்சிட்டு இருக்குது. நான் ஒருக்கா ஜஃப்னா போகும்போது, ஜஃப்னா இங்கே எங்கே இருக்குன்னா ஓமந்தையில். வவுனியாவிலேருந்து போனீங்கண்டா, ஜஃப்னா போகிற ரோட்டில் போனீங்கன்னா இது வரும், என்ன ஆமி கேம்ப் வரும். ஆமி கேம்புக்கு முன்னுக்கே ரெண்டாவது கடையில் அந்த இளநீ கடை இருக்குது. அந்த இளநீ கடையில் இன்னொரு ஸ்பெஷல்ண்டா இளநீ அதுக்குள்ள வழுக்கல் போடுவாங்க. அடுத்த பெப்பர் அதில் போட்டு நல்ல டேஸ்ட் சொல்லி வேலை 200 ரூபாய்க்கு ஒர்த்தாக கொடுப்பாங்க. இவ்வளோ பெரிய ஜோக்கில் கொடுப்பாங்க. நான் முதல் போகும்போது. இப்போ அந்த கடைக்கு தான் போய் அடிக்கிற வெயிலுக்கு போய் குடிச்சு பார்க்குறோம். வாங்க போவோம். அப்புறம் பார்த்துக்கொண்டீங்கன்னா எல்லாரும் பார்க்குறீங்க, பார்க்கல அவ்வளோ பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி சின்ன சப்போர்ட் தாங்க. இப்போ வவுனியா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்படி வந்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போகிற சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்தியாவில் சைடில் இருக்கும். இந்தா இதான் அந்த ஐயாட கடை. இந்தா இதான் ஐயாட கடை. இதான் அந்த கடை. வவுனியாவிலேருந்து, வவுனியா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்தியாவில் வவுனியாவிலேருந்து ஜஃப்னா போகிற சைட்டில் இங்கே முதலாவது கடையாக இருக்கும். ஐயா இளநீ குடிச்சிட்டு. எவ்வளோ ஐயா இளநீ? இளநீ எவ்வளோ ஐயா?
ஐஸ் போட்டால் 200 ரூபா.
ஐஸ் போட்டது 200. இது பால் சர்பத்?
பால் சர்பத் 200 ரூபா தான்.
எல்லாம் 200 தானே? பால் சர்பத்தில் ஒன்று, ஒரு இளநீ
பால் சர்பத் அடிக்கவே இல்லைப்பா. மழை மூடவும் பழங்கள் அடிக்கல.
டேய், பால் சர்பத் அடிக்கிறே இல்லையாமடா?
பால் சர்பத் இந்த இல்லை, போடுறதுதான்.
இந்த இல்லையா? இளநீ தாங்கண்ணா, ரெண்டு இளநீ.
ஐஸ் இளநீ.
ஐஸ் இளநீ. இந்த கடை பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு, இந்த கொளுத்துற வெயிலுக்கு இதுதாங்க சரி இளநீ. இதுக்குள்ள கடுகு, வேறு உப்பு அதெல்லாம் போட்டு தருவாங்க. வவுனியா சைடில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வவுனியா சைடில் முதலாவது கடையாக இருக்குது. அங்கே இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால போனோம்னா அப்படியே ஜஃப்னா சைட்டு. இது வந்து வவுனியாவில் அந்த கடை இருக்குது. இளநீல வந்து வழுக்கெல்லாம் போட்டு தான் கொடுப்பீங்க இல்லையா?
ஓ, எல்லாம் போடுவோம்.
வழுக்கல், இந்த
மிளகு போடுவோம், தேசிக்காய் போடுவோம்.
மிளகு, தேசிக்காய், பெப்பர் எல்லாம் போட்டு தான் கொடுப்பேன். ஐயா, எத்தனை வருஷம் அந்த கடை வச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு கூட.
10 வருஷத்துக்கு கூட என்ன? வெயில் காலத்தில் நல்லா இது போவோம்னே.
ஓ, வெயில்.
வெயில் காலத்தில், இப்போ வெயில் காலம் தானே.
இன்றைக்கு தான் கொஞ்சம் மப்பா இருக்கு.
இன்றைக்கு கொஞ்சம் மப்பா தான் இருக்கு. 10 வருஷமா இந்த ஐயா அந்த கடை நடத்துகிற. இது என்ன தேசிக்காடா?
இது கொடி தேசிக்காய்.
கொடியா? கொடி தேசிக்காய். ஐயா வீடியோ, ஐயா வீடியோ எடுக்கலாம் தானே?
ஓ.
இது 10 வருஷம் நடத்துறீங்கண்ணே?
ஓ.
10 வருஷம்.
இளநீல இந்த இளநீ தண்ணியிலேயே பால் போட்டு வேற அடிப்போம்.
பால் போட்டு
அது 250 ரூபா எடுப்போம்.
ஆ.
அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும்.
சர்பத் இதெல்லாம் கரைச்சி கொடுப்பீங்கண்ணே?
சர்வத்துலாம் கரைக்கிறோம் பால்.
சர்பத். ஆ
இன்றைக்கு தான் சர்வத்துக்கு எல்லாம் தயாரிக்கணும்.
ஆ.
மழை தானே.
நீங்கள் தனியாக வந்து கடை நடத்துறீங்க?
வைஃப் இருக்கிற இந்த வீட்டை பார்க்குறேன்.
ஆ. அம்மா அப்பாவும் சேர்ந்து. இது எத்தனை மணிக்கு திறந்து எத்தனை மணிக்கு நான் போட்டுவீங்க?
நாங்கள் காலையில் திறக்கக்குள்ளே ஒரு 8:30 9 மணி ஆகும்.
8:30 தொடங்கி மதியத்து பின்னேரம் ஒரு 3 மணி அப்படி போட்டுவீங்க. ஏன்டா வெயில் தண்ணி டைமா இல்லாட்டி 6 மணி வரைக்கும் வச்சிருவீங்க?
இல்லை இல்லை, பின்ன 6 மணி ஆகும். 6-7 மணி ஆகும்.
6-7 மணி ஆகும். ஐயா வந்து காலம் 8 மணிக்கு தொடங்கி நைட்டு வந்து 6 மணி வரைக்கும் கடை ஓப்பனில் இருக்கும், ஓப்பனில் இருக்கும். ஆனால் உண்மையை சொல்லணும்டா, நல்ல பெப்பர் போட்டு உப்பு போட்டு தேசிக்காய் போட்டு எல்லாம் இந்த ஐயா கொடுக்குற. இது கொடியில் காய்க்கிறதோட ஏண்டா கொடியில் காய்க்கிறது?
கொடியில காய்க்கிறது. இது தேசிக்காய் ஏன்டா?
அதான் கொடி தேசிக்காய் கொடியில் காய்க்கிறது.
கொடியில காய்க்கிறது.
ஐயா
இதுதான் தேசிக்காய்.
இது நார்மல் தேசிக்காய், இது கொடியில் காய்க்கிற தேசிக்காய். பெப்பர் இது என்னையா?
தேசி புளி
தேசி புளி, பெப்பர், தேசி புளி, பெப்பர். பரவாயில்லையே, வழுக்கெல்லாம் ஃபுல்லாக போடுறீங்கண்ணே.
சர்பத் போடுறாங்க.
இந்த வெயிலுக்கு இதான் சரி என்னையா.
ஓ வெயில்
அப்பா வெயில் காலத்து கொளுத்துது வெயில்.
இப்போ இன்றைக்கு கொஞ்சம் சனமே இல்லை. இல்லாட்டி இங்கே
ஓ இது தெரியும், இந்த நல்ல நிறைய விஷயம் நிற்கிறது.
கடைக்கு
தானே.
வாங்க.
200 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கப்புண்ணே, கூட இவ்வளோ பெருசு.
இது ரெண்டு இளநீ தான் போட்டிருக்கோம்.
ஆ.
நான் கிளாஸுக்கு அளந்து தான் இவ்வளோ இந்த அளவுக்கு இளநீ எடுத்தீங்கன்னா இந்த எல்லாம் போடும்.
ரெண்டு இளநீ, ஒரு இளநீ 200 படி, ரெண்டு இளநீ 400. 400 ரூபாய்க்கு மூன்று கப் ஃபுல். ஒரு பெரிய கப், பெரிய கப்பில் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. 400 ரூபாய்க்கு சொன்னால் இவ்வளோ ஒர்த்துங்க. இங்க என்ன கை இந்த அளவில் இருக்குது, இவ்வளோ பெரிய ஜொக்கு. சியர்ஸ் சியர்ஸ். இது வவுனியா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, வவுனியாவிலேருந்து ஜஃப்னா போகிற சைடில் பார்த்தீங்கன்னா முதலாவது கடை ஓமந்தை. இது ஓமந்தைக்கு போகிற முதலாவது கடை, முதலாவது கடையில் இருக்குது. குடிச்சு வாங்க. இந்த தலையில இருந்து முக்காசி காசி இருக்கு. இளநீ 200 ரூபாய்க்கு 400, மொத்தம் ஒரு இளநீ 400, 200, மொத்தம் 400. மூன்று கப்பில் தந்திருக்கான். ஃபுல்லாக உள்ள வழுக்கல், ஐஸ் கட்டி, பெப்பர். அடிக்கிற வெயில் சொல்ல போனீங்கன்னா தரோம். ஏண்டா உண்மையா உண்மையா நல்லா தான் இருக்கு. நல்லா குடிச்சு என்ன சொல்லுது இளநீ? என்ன சொல்லுது சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா குடிச்சு முடிஞ்சாச்சு, காசை கொடுத்துட்டு வலிக்கிறோம். உண்மையா நல்லா இருக்கு. ஐயாண்ணா எவ்வளோ ஐயாச்சு? 400 ரூபாண்ணே. உண்மையா 400 ரூபாய்க்கு பரவாயில்லண்ணா. மூணு பேர் வடிவாக குடிக்கலாண்ணே. மூணு பேர் வடிவா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஐயா. Thanks ஐயா.
அதான் நம்பிக்கை.
Thanks.